வணக்கம். புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் பவானி வேல்முருகன் பேசுகிறேன். சமீப காலமாக naamtamilar ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களும் அவருடைய இயக்கத்தைச் சேர்ந்த சாட்டை துரைமுருகன், சேட்டை துரைமுருகனுக்கு புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற சார்பாக ஒரு மாபெரும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாண்டியர்கள் வரலாறு பற்றி இந்த நாய்களுக்கு என்ன தெரியும்? தமிழர் என்று சொல்லி தமிழரிடத்திலே எச்சி பிழைப்பு பிழைக்கின்ற seeman அவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து தமிழர்கள் அனைவரும் நிதி அளித்து தான் அவர் வாழ்ந்து வருகிறார். தமிழர்களை ஏமாற்றி தமிழர்களுக்காகவே வாழுகிறேன் என்று ஒரு தமிழர் போர்வையில் மிகப்பெரிய ஒரு மோசடி பேர்வழியாக திகழ்ந்து வருகின்ற seemanும் சாட்டை துரைமுருகன் அவர்களும் தமிழக அரசையும் காவல்துறையும் கடுமையாக பேசி வருகின்ற பொழுது அவர்கள் மீது வழக்கு சிறியளவை போட்டு விடுவிக்கப்படுகிறார்கள். எதன் ஆதிக்கத்தில் இவர் இருக்கிறார்கள்? இவர்களுக்கு எந்த அந்நிய சக்திகள் இவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றதா? இதையெல்லாம் தீவிரமாக மத்திய அரசு, மாநில அரசு விசாரிக்க வேண்டும். seeman அவர்கள் தமிழர்கள் போர்வையில், தமிழர்களுக்காக போராடுகின்ற போர்வையில் அவர் செய்வதெல்லாமே பித்தலாட்டம் தான். முதல்ல தந்தை பெரியாரை புகழ்ந்தார், பிறகு என் முப்பாட்டனார் முருகன் என்கிறார். அந்த கொள்கையிலே, தமிழர் கொள்கையிலே அவர் மாறுபட்டு பேசி வருகின்றார். நான் கெட்டினால் ஒரு ஈழத்து பெண்ணை தான் கெட்டுவேன் என்று சொன்னார். அதையெல்லாம் ஏமாற்றி செய்திருக்கின்றார் seeman அவர்கள். இப்பொழுது தன் அரசியல் லாபத்திற்காக இரு சமூக மக்களிடத்தில் மிகப்பெரிய கலவரத்தை தூண்டும் விதமாக பாண்டியர்கள் விஷயத்தை கையெழுத்திருக்கிறார். பாண்டியர்கள் என்று சொன்னாலே, இந்த நாட்டை ஆண்ட மாமன்னர்கள் யார் என்று சொன்னாலே இந்த முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். வரலாற்றில் எங்களுக்கு மட்டும்தான் இடம் இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய சமுதாயம், பாரம்பரிய சமுதாயம் இந்த முக்குலத்தோர் சமுதாயம். இந்த சமுதாயத்தை சீண்டி பார்க்க வேண்டும் என்று seeman நினைத்தால் வருகின்ற தேர்தலில் எந்த முக்குலத்தோர் சமுதாயத்தில் உள்ள ஊர்களிலும் அவர் நுழைய முடியாதபடி செய்வதற்கு புலித்தேவர் மக்கள் முன்னேற்றம் தயாராக இருக்கு என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.